முன்னாடி உட்காந்துருக்க இந்த 20 பேருமே எனக்கு வெவ்வேறு முகங்களா தெரியல. இந்திரன் ஐயாவாவோ இல்லை ஜின்னாவாவோ இல்லை பாபு சுசீலன்னாவோ எனக்கு தெரியல. 20 பேருமே ஈரோடு தமிழன்பன் உட்கார்ந்து என் பேச்சு கேட்டுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு. ஒரு விஷுவலா எனக்கு ஒரு 20 ஈரோடு தமிழன்பன் முன்னாடி உட்கார்ந்துருக்க மாதிரி தான் இருக்கு. அவருடைய முகம் வந்து இன்னமும் நினைவுல இருந்துட்டே இருக்கு. அவர்கிட்ட பேசும்போது என்னன்னா வந்து ஒரு பெரிய மகாகவிஞனுக்கான எந்த விதமான ஒரு மிடுக்கோ, எந்த விதமான ஒரு அந்த கம்பீரம் அது எதுவுமே இருக்காது. அந்த கம்பீரம் எல்லாமே அவருடைய எழுத்துக்கள்ல தான் நான் பார்த்திருக்கேன். அந்த கம்பீரத்தை வந்து நான் அவருடைய உடல் மொழியிலேயோ அல்லது அவருடைய வார்த்தைகள்லையோ நான் பார்த்ததே இல்லை. ஆனா அந்த ஒட்டுமொத்த கம்பீரத்தையும் நான் அவருடைய எழுத்துக்கள்ல பார்த்திருக்கேன். ஒரு கவிஞனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விருது என்ன அப்படின்னா வந்து அவன் எவ்வளவு விருதுகளை வாங்கியிருக்கிறான், எவ்வளவு பட்டங்கள் வாங்கியிருக்கிறான், எவ்வளவு பாராட்டுதல்களை வாங்கியிருக்கான், கைதட்டல்களை வாங்கியிருக்காங்கிறதுல கூட இல்லை. என்னை பொறுத்த மட்டும் ஒரு கவிஞனுடைய படைப்புகள், கவிதைகள் வந்து எத்தனை பேருடைய மனக்காயங்களுக்கு மருந்து கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான மருந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான கவிதைகள்லாம் அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. ஈரோடு தமிழன்பன் ஐயாவோட பற்றிய நினைவுகளை நம்ம புரட்டி பார்க்கும்போது சின்ன வயசுல அந்த நம்ம +1 +2 10th அந்த தமிழ் பாடநூல்ல அவருடைய கவிதைகள் வந்து பாடத்திட்டத்துல வந்திருக்கு. அப்படிதான் நான் வந்து முதல் முதல்ல அவருடைய கவிதைகளை படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் அவரை பற்றிய பெரிய அறிமுகங்களோ தேடி போய் படிக்கணுங்க அந்த இது இல்லை. எனக்கு அந்த புத்தகத்துல படிச்ச கவிதையே இன்னமும் அவ்வளோ நினைவு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பிற்பகுதியில் அப்படி வளர வளர அப்போ வந்து எங்க தமிழ் வாத்தியார் வந்து சொல்லுவாரு, ஒரு கவிஞர் ஒருத்தர் செய்தி வாசிக்கிறாருப்பா, பிரமாதமா வாசி, உச்சரிப்புனா நீ எப்படி பேசணுன்றத நீ அவன்கிட்ட தான் கத்துக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்பதான் ஒரு கவிஞன் செய்தியெல்லாம் வாசிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு நம்மளை பொறுத்த மட்டும் கவிஞன்னா சினிமாவுக்கு பாட்டு எழுதுவாரு அப்படித்தானே தெரியும். ஏன்னா கவிஞன்னா புஸ்தகம் எழுதுவாங்கன்னு கூட தெரியாது, பாட்டு எழுதுறதுதான் தெரியும். அதனால ஓ கவிஞன்னா செய்தியெல்லாம் வாசிக்கலாமான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாள் வந்து செய்தி வாசிப்பாளர் ஆகணும்னு சொல்லி தொலைக்காட்சிகள்ல வந்து ரெசியூம்லாம் கொடுத்தேன். நான் கொடுத்து நான் வந்து வாசிச்சிருக்கேன். அதோட வீடியோ கிளிப்பெல்லாம் இருக்கு, இப்ப நான் எடுத்துட்டு வரல. மேக்னிஃபைன்னு ஒரு வெப்சைட் டிவி வந்துச்சு, அதுல வந்து அப்படியே கோட்லாம் போட்டு ஈரோடு தமிழன்பன் மாதிரியே செய்தி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து செய்தியெல்லாம் வாசிச்சிருக்கேன். அப்புறம் பின்னாடி அவர்கிட்ட இதெல்லாம் நான் வந்து அவரோட தலைமையில ஒரு 4-5 கவியரங்கங்கள்லாம் பங்கு பெறக்கூடிய வாய்ப்பு வந்து அப்புறம் நான் வந்து சினிமாவுக்கு வந்து பாட்டு எழுதி நம்மளும் கவிஞனும் 4 பேர் சொல்ற அளவுக்கு வந்த பிறகு அவர் தலைமையில கவியரங்கள்லாம் பங்கு பெறக்கூடிய சூழல்லாம் வந்தது. அப்போ வரும்போது அவர்கிட்ட நிறைய நினைவுகள்லாம் சொல்லும்போது ஒரு ஒரு குழந்தை போல துள்ளி குதிக்கிற ஒரு பாங்கு இருக்குல்ல, அது வந்து இன்னமும் நெஞ்சுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. இப்போ நான் சொல்லுவேன், இவ்வளோ ஒல்லிய எல்இடி பல்பு மாதிரியே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டே இருப்பேன். அவருடைய உடல் வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ். அது வந்து இன்னமும் அவருடைய விஷயங்கள்லாம் நினைச்சு பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி தான், இங்க இருக்க ஒவ்வொரு முகங்களும் எனக்கு தமிழன்பன் ஐயா முகமாக தான் தெரியுது. அவருடைய கவிதை ஒன்று இருக்கும், அது நம்ம இது எல்லாருமே கேள்விப்பட்ட உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கவிதையாக தான் இருக்கும். நம்ம 10 முறை கீழே விழுந்துட்டோம்னா பூமி தாய் முத்தமிட்டு சொன்னது நீ 9 முறை எழுந்தவன் அல்லவா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த கவிதையை கேட்கும் போதெல்லாம் சின்ன வயசுல, இப்ப நமக்கு நிறைய தடவை கேட்டு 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 பழகிட்டதுனால அது ஐயாவோட கவிதைகளை ஒண்ணா இருக்கும். இதை முதல் முறையா ஒருத்தர் கேட்பான் பாருங்களேன், அந்த கேட்கும் போது ஒரு வைப் ஏற்படும். இப்ப இந்த 2K kids எல்லாம் சொல்லுவாங்க வைப்பு வைப்புன்னு. இந்த வைப்பெல்லாம் எனக்கு வந்து அப்பவுமே அந்த அந்த கவிஞர்களுக்கு ஒரு வைப்பை கொடுத்த முதல் கவிஞர் வந்து ஈரோடு தமிழன்பன். அதனால எப்படி பாக்குறேன் அப்படின்னா வந்து ஒரு பிரபலமான ஒரு கவிதை ஒண்ணு இருக்கும், மூச்சு பட்டா விளக்கு அணையுமோன்னு சொல்லி நான் மூச்சை நிறுத்திட்டேன், இப்போது நான் விளக்கி அப்படின்னு சொல்லி. இந்த விளக்குகள்ல ஈரோடு தமிழன்பன் ஐயா இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அவர் இன்னமும் இருக்காரு. ஒரு கவிஞனுக்கு தோற்றம் உண்டு, மறைவு இல்லை. நன்றி, வணக்கம்.